அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் சஹாபாக்களை பற்றி தெரியும். சஹாபாக்கள் என்றால் அவர்கள் நபிநாயகத்தின் தோழர்கள். அவர்களை பற்றி புதிய ஏற்பாட்டில், அதாவது பைபிள் என்ற புதிய ஏற்பாட்டில் நபி தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி இருந்தார்களோ அந்த தன்மை அப்படியே அப்படியே அசல் அசல் ஒத்து வர்ற மாதிரி முன்னேற்பாடு, அதாவது முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பைபிளில் கடைசி அத்தியாயமான அதிகாரம் 14 வசனம் 3இல் எப்படி கூறப்பட்டிருக்கிறது என்றால், அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் 4 ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புதுப்பாட்டை பாடினார்கள். அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக்கொள்ளப்பட்ட 1,44,000 பேரே அல்லாமல் வேறு எவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது. இந்த வசனத்தோடி பார்த்தா நபிநாயகத்தின் தோழர்கள் ஃபர்ஸ்டில் இஸ்லாத்தை மிகவும் நன்றாக கற்றுக்கொண்டவர்கள். அவர்களை இல்லாமல் வேறு யாரும் கற்றுக்கொள்ளக்கூடாது இருந்தது என்று அது புதிய ஏற்பாடே கட்டியம் கூறுகிறது. அந்த சஹாபாக்களை சத்திய சஹாபாக்கள் என்று கூறுவார்கள். அதாவது சத்தியத்துக்கு முதலிலே சாட்சி சொன்னவர்கள் என்று ஆண்டவனே கூறுகிறார். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு தோழர்கள் இருப்பார்கள். இதே ஈசா நபி, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு 12-13 பேர் அவர்களுடைய தோழர்கள். அவர்களே பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க யூதர்கள் கொண்டுட்டாங்க. ஆனால் நபிகளாகத்தின் தோழர்கள் இந்த 1,44,000 பேர் இவர்கள்தான் உலகம் பூரா சென்று இஸ்லாத்தை பரப்பியவர்கள். இது நபிகள் நாயகம் மதீனாவில் இருக்கிற பொழுதே இவர்கள் எல்லோரையும் எல்லா நாட்டுக்கும் அனுப்பிவிட்டார்கள். கீழ நாட்டுகளுக்கு சைனா, மலேசியா, இந்தோனேசியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கும், மேற்கத்திய நாடுகளான மொரோக்கோ, துருக்கி போன்ற நாடுகளுக்கும் அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுதே இஸ்லாம் வந்து உலகம் பூரா பரவிவிட்டது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியப்படுத்துங்கள்.